கார்த்தி ரேவதி சீரியல் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னு சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. ரேவதி வந்து பேசுகிறாங்க கார்த்திகிட்ட, என்ன என் பாட்டிக்கிட்ட கொண்டு போய் கூட்டிகிட்டு போறியா அப்படின்னு சொன்னோன்னே, மேடம் அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை மேடம், நிச்சயம் நான் உங்களை கூட்டிகிட்டு போக மாட்டேன். நம்ம ரெண்டு பேரும் வந்து ஒரே வயசுக்காரங்க தான். அப்படி இருக்கும்போது என்னை மேடம்லாம் கூப்பிட வேணாம். சரி சொல்லு ரேவதி, என்னதான் பிரச்சனை? கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு போக மாட்டேன். கூட்டிகிட்டு போனாங்கன்னு வச்சுக்கேன், சாமுண்டேஸ்வரி அம்மா வந்து என்னை கண்ணாமண்ணா திட்டுவாங்க. இப்போ தான் எல்லா பிரச்சனையும் கடந்து வந்திருக்கேன். என் ஃபீலிங்ஸை நீ புரிஞ்சுப்பேன்னு நினச்சிதான் நான் உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். இத்தனை நாளாக நான் பாட்டியை பார்த்தது கூட இல்லை. பாட்டியை பார்த்தோன்னே எனக்கு அன்பா பாசமாக பேசி அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும்னு எனக்கு தோணாதா? அவங்க பாவம் இல்லையா அப்படின்னு சொல்லும்போது இதே மாதிரி தான் பாட்டியும் நினைக்கிறாங்க. நீங்களும் இப்படி நினச்சிங்கன்னா நான் என்ன பண்ண முடியுங்கிற மாதிரி கார்த்தி வந்து மனசுலேயே நினச்சிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இப்போ கூட்டிகிட்டு போக முடியுமா முடியாதா? இல்லாட்டி நானே போவேன். சரி நீ முன்னாடி போங்க நான் வந்துடுறேன்னு காரில் ஏறி உட்காந்துடுறாங்க ரேவதி அந்த இடத்துல. கார்த்தி வந்து அப்படியே கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. இந்த கோயிலில் தான் இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன், உள்ளே போய் பார்த்துக்கங்க. ஏன் நீ வரமாட்டியா? உன் குடும்பத்துக்கு ஹெல்ப் பண்ணி நான் மாட்டிக்கிறதெல்லாம் போதும், நீ மட்டும் போ, ஏதாவது வெளியிலேருந்து பிரச்சனை வந்துச்சுன்னா நான் சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே ரேவதி மாட்டுக்கு வந்து போகிறாங்க அந்த இடத்துல. அப்படியே வந்து பாட்டி முன்னாடி வந்து நிற்கிறாங்க. பாட்டி நல்லா இருக்கீங்களா பாட்டி அப்படின்னு சொன்னேன். பரவாயில்லம்மா, நீ என்னோட முகத்தை வச்சு ஞாபகம் வச்சு இங்கே வந்ததே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்படி பாட்டி இத்தனை நாளாக வந்து நீங்கள் தான் என்னோடய பாட்டின்னு தெரியாமல் போச்சு, ஆனால் இப்போ தான் வந்து தெரிஞ்சிருச்சுல, அப்படி எப்படி நான் மறப்பேன்? என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க பாட்டின்னு. நம்ம குடும்பம் வந்து ஒன்றால் ஒன்று சேர்ந்துச்சுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா. நான் கேட்டதுக்கு நீ என்னம்மா வந்து விளக்கம் சொல்கிற அப்படின்னு சொன்னோன்னே, நிச்சயம் நம்ம குடும்பத்துக்காக நான் வந்து ஒத்துப்பேன். ஆனால் உங்கள் பேரன் எப்படி இருப்பார் என்ன ஏதுன்னு தெரியாது, அவர் என்ன பண்ணிகிட்டு இருக்காருன்னு தெரியாமல் நான் எப்படி அவரை கல்யாணம் பண்ணிக்க முடியும்? அது மட்டும் இல்லாமல் சரி நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி இத்தனை வருஷம் கழித்து நம்ம குடும்பம் வந்து ஒன்று சேர்றதுக்கு எங்கள் கல்யாணம் தான் வந்து ஒரு தீர்மானமாக இருந்துச்சுன்னா நான் முடிவு சொல்லியிருப்பேன். ஆனால் இப்போதைக்கு என்னால் எந்த முடிவும் சொல்ல முடியாது. ஏன்னா நான் இப்போ கல்யாணம் பண்ணால் மாறிட்டேன், மகேஷுக்கும் எனக்கும் கல்யாணம். அப்படி இருக்கும்போது என்னால் எப்படி நீங்கள் சொன்னதுக்கெல்லாம் வந்து ஆமாஞ்சாமின்னு சொல்ல முடியும்? அப்போன்னு பார்த்து கார்த்திக் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி எங்கே இருக்க? நான் வெளியில் இருக்கேன் மேடம். நீ உடனே வீட்டுக்கு வா, நம்ம கல்யாண பத்திரிக்கையை வந்து கொடுக்கறதுக்காக வந்து எல்லா இடத்துக்கும் போக வேண்டியது இருக்குது. ரேவதி வந்து வீட்டுக்கு போயிருப்பா, நம்ம இப்போ ரேவதி கிட்ட சொல்லி கூட்டிகிட்டு போனால் அது பிரச்சனையாயிடும்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. நம்ம கார்த்திக் கார் எடுத்துகிட்டு வா கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொன்னோன்னே சரி மேடம்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கேஷுவலாக வந்து போயிட்டே இருக்காங்க. இந்த கோயில் வந்தோன்னே இந்த கோயிலுக்கு தான் போகணும், நிப்பாட்டு. மேடம் பத்திரிக்கை வந்து எங்கெங்கேயோ போகணுன்னு சொன்னீங்க, அங்கே கொடுத்துட்டு வரப்போ வந்து சாமி கும்பிட்டுக்கலாம். இல்லை நான் இப்போ இந்த கோயிலுக்கு போகணும், நிப்பாட்ட போறியா இல்லையானோன்னே இதுக்கு மேலே பேசினா சந்தேகம் வந்துடும். அதுக்கப்புறம் அவங்க முடி, ஏன்னா பாட்டி இப்போ உள்ளதாக இருப்பாங்களா ரேவதி வந்து உள்ளதாக இருப்பாங்களான்னு தெரியாதுன்னு சொல்லிட்டு வண்டி வந்து நிப்பாட்டுறாங்க.
அப்படியே வந்து உள்ளே வந்து போகிறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி சாமிகிட்ட ஆசீர்வாதம்லாம் வாங்கினதுக்கு அப்புறமேட்டுக்கு யதார்த்தமாக பார்க்குறாங்க. பாட்டியும் இந்த பக்கம் ரேவதியும் பேசுகிறது தெள்ள தெளிவாக தெரியுது. பாட்டி என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லி கல்யாண பத்திரிகை கொடுத்து ஆசீர்வாதம் வந்து பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம பாட்டி. உடனே வந்து ஏய் என்னடி நினச்சிட்டு இருக்க, அம்மா பாட்டி பாவம்மா, ஏம்மா அவங்கள வந்து இத்தனை வருஷம் கழிச்சு போட்டு பாடாப்படுத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, உன் மனசில் இவ்வளோ தைரியம் வந்துருச்சா, நீ இப்படியெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணுவேன்னு எனக்கு தெரியவே போயிடுச்சு, அவளை தான் சொல்லிட்டேன், என் பேச்சு தான் நீ கேட்கணும், மரியாதையாக சொல்கிறேன், வா வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வேக வேகமாக கையை பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டே இருக்காங்க. வீட்டுக்கு வந்துடுறாங்க. அந்த இடத்துல வீட்டுக்கு வந்தோடனே சாமுண்டீஸ்வரி வந்து வெளுத்தெடுக்கிறாங்க நம்ம ரேவதி. அம்மா உன் மனசில் நீ என்ன நினச்சிட்டு இருக்க, பாட்டி வந்து மன்னிக்கவே மாட்டியா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன மாமா உங்கள் பொண்ணு இப்படி பேசிக்கிட்டு இருக்கா, சாமுண்டீஸ்வரியோட பொண்ணு இல்லை, அவன் மட்டும் எதிர்த்து பேசுவா, அது சாமுண்டீஸ்வரிக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லும்போது ரேவதி வந்து கேட்குறாங்க, நீ இப்படியெல்லாம் பண்ணவே கூடாதுமா, பாட்டி பாவம் இல்லை, 25 வருஷம் வந்து எல்லா கஷ்டத்தையும் வந்து அனுபவிச்சிட்டாங்க, இன்னும் மாமா இப்படியெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னே, யாருக்கிட்ட பேசுகிறேன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா, எங்கள் அக்கா எது செஞ்சாலும் கரெக்டாக இருக்கும், சித்தி சும்மா நில்லுங்க, நீங்கள் அமைதியாக நில்லுங்க, நான் எங்கள் அம்மா கிட்ட தான் பேசுனேன், அம்மா போதும்மா, நீ கொஞ்சம் நேரம் பொறுமையாக இரேம்மா, இத்தனை வருஷம் அவங்க பாவப்பட்டவங்கம்மா, வயசானவங்கம்மா, அவங்க கிட்ட போய் வந்து இது மாதிரிலாம் நீங்கள் வரவே கூடாதுன்னு சொன்னால் பாவம் இல்லையா, அப்பா வந்து உங்களை பற்றி கோபமாக வந்து இருப்பீங்க, பேசினா பிடிக்காதுன்னு அப்பா அமைதியாக இருக்கலாம், ஆனால் கண்டிப்பாக நான் வந்து அமைதியாலாம் இருக்க மாட்டேன், எனக்கு பாட்டி ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொன்னோன்னே சந்திரகலா வந்து கடுப்பாயிட்டாங்க. என்ன நினச்சிட்டு இருக்க, நீ தேவையில்லாமல் வந்து பேசிக்கிட்டு இருக்க வேலையெல்லாம் வச்சுக்காத, சாமுண்டீஸ்வரி எது செஞ்சாலும் கரெக்டாக தான் இருக்கும், அவங்களுக்கு அந்த மரியாதையே அதிகம்தான் அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் சும்மானே இருங்க, எங்கள் பாட்டியை வந்து திட்டுறதுக்கு நீங்கள் யார் முதல்ல, மாமியாருக்கும் மருமகளுக்கும் ஏகப்பட்ட சண்டையும் சச்சரவும் இருக்கும், நீங்கள் இதுக்குள்ளெல்லாம் வந்து வராதிங்க அப்படின்னு சொல்லி செமையாக வந்து மாஸ் பண்ணுறாங்க. நம்ம ரேவதி வந்து சந்திரகலாவுக்கு வந்து ஆப்பு வைக்கிற மாதிரி பேசுனாங்க. நீங்கள் சொல்ல சொல்ல தான் எங்கள் அம்மா வந்து கோவப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. அம்மா நான் இப்போ சொல்கிறேம்மா, அவர் யார் என்ன ஏதுன்னு எனக்கு சத்தியமாக தெரியாதுமா, நம்ம ரெண்டு பேர் குடும்பமும் வந்து ஒற்றுமையாக ஒன்றா சேர்ந்துடணுன்னா நான் தான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் வந்து சொல்லணும்னு முன்னாடியே எனக்கு தெரிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பாக நான் வந்து இந்த கல்யாணத்துக்கு வந்து சம்மதம் வந்து சொல்லியிருப்பேம்மா அப்படின்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி முன்னாடி வந்து மாசா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன மாமா ரேவதி வந்து இப்பயே கார்த்தியை வந்து கல்யாணம் பண்ணிக்க சம்மதம் வந்து சொல்லிட்டா, இது நம்ம எதிரே பார்க்காத ட்விஸ்டாக இருக்கும் போல இருக்கே, இப்படியெல்லாம் வந்து சாமுண்டீஸ்வரி முன்னாடி வந்து பேசுவாங்கிற விஷயத்தையே என்னால் நம்ப முடியல, ஆனால் கார்த்தியை வந்து கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கிட்டா போல இருக்கே அப்படின்னு சொல்லும்போது, ஏய் நீ என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நான் என்னம்மா தப்பாக சொல்லிட்டேன், 25 வருஷமாக வந்து அவங்க நம்ம குடும்பத்தை வந்து பார்க்கணும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க, நீ வந்து ஏமாற்றிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் ரொம்ப அநியாயமா, நீ பண்ணுறது எல்லாமே தப்புமா, அவ்வளோதான் சொல்ல முடியும் எனக்கு. நான் இப்போ கல்யாணத்துக்கு வந்து வேணான்னு சொல்லலை, எனக்கும் மகேஷ்க்கும் இப்போ கல்யாணம் பத்திரிக்கை வரைக்கும் போயிடுச்சு, இது முன்னாடியே தெரிஞ்சிருந்தா இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதம் வந்து சொல்லியிருப்பேன், நான் ஓம் பொண்ணுமா, எது நல்லது எது கெட்டதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இது போதும் மாப்பிள்ள, எப்படி இருந்தாலும் ரேவதியை வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் சம்மதம் வந்து சொல்ல வச்சிடலாம், கார்த்தி வந்து எப்படி இருந்தாலும் வந்து முன்கூட்டியே வந்து தாலி கட்ட வச்சிடலாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து யோசிக்கிறாங்க ராஜராஜனும் நம்ம மயில் வாகனமும். வெயிட் பண்ணி பார்ப்போம்.